ஓம் நமச்சிவாய. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நம. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். வழக்கம் போல தான் இந்த சேனலில் நம்ம இந்த வீடியோவில் அக்டோபர் மாத பலன்கள் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் நம்முடைய வீடியோ வந்துகிட்டு இருக்கு. 12 ராசிக்கும் தனித்தனி வீடியோ, ஒவ்வொரு மாத பலன்கள். நிறைய பேர் கமெண்ட்ஸில் வாழ்த்து சொல்கிறீங்க, ஃபோன் பண்ணி நிறையா சந்தேகங்கள் கேட்குறீங்க. உங்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்கள். சரி, இந்த மாதம் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ரிஷப வீட்டில் குரு பகவான் இருக்கார். ரிஷப வீட்டில் குரு பகவான் இருக்கார். செவ்வாய் பகவான் மிதுன வீட்டில் இருக்கார். கிட்டத்தட்ட 24, 25 தேதி வரைக்கும் செவ்வாய் மிதுன வீட்டில் தான் இருப்பார். கேது பகவான் கன்னி வீட்டில் தான் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. அவரும் இன்னொரு 6 மாதம் இங்கே தான் இருப்பார். சூரிய பகவான் துலாத்தில் இருக்காரு. புதன் துலாத்தில் இருக்காரு. சுக்கிரன் வந்திருக்காரு. இதில் பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி புதன் என்ன பண்றாரு, தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி வீட்டில் மூல தெரியும் பவராக இருந்தவர் கொஞ்சம் நகர்ந்து அவருடைய நண்பர் வீடான துலாம் வீட்டுக்கு சுக்கிரன் வீட்டுக்கு வந்திருக்கார். அடுத்து சுக்கிரன் பார்த்தீங்கன்னா சொந்த வீட்டில் இருந்தார் துலாம் வீட்டில். அவர் நகர்ந்து விருச்சக வீட்டுக்கு 15ஆம் தேதி வந்துடுவார். அடுத்து சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதி வரைக்கும் கன்னி வீட்டில் இருக்காரு. துலாம் வீட்டுக்கு 18ஆம் தேதி வந்துடுவார். இவர்கள் நகர்ந்துகிட்டு இருக்கும்போது சனி பகவான் கும்ப வீட்டில் ஆட்சியாக இருக்காரு, கொஞ்சம் வக்ரமாக இருக்காரு. அடுத்து ராகு பகவான் 11ஆம் இடத்துல, அதாவது மீன வீடுன்னு சொல்லக்கூடிய நீர் ராசியில தன்னுடைய பயணத்தை நடத்தி இருக்காரு. இதுதான் கிரகங்களுடைய இந்த மாத நிலைமை. இதில் நீங்கள் இன்னொன்று என்ன பார்க்கணும் அப்படின்னா, குரு பகவான் காலபுருஷனுக்கு 2ஆம் இடத்துல நல்லா இருக்கார். காலபுருஷனுக்கு 2 2 அப்படின்னா தனஸ்தானம், பேசுறது, வாக்கு எல்லாம் 2 தான். அப்போ தனகாரனே அங்கே போய் இருந்தா அப்போ 12 ராசிக்கும் பணம் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன், அவரும் ஒரு பணத்துக்கு அதிபதி. அவரும் குருவும் சுக்கிரனும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க, சமசப்தமாக பார்த்துக்கிறாங்க. இது ஒரு யோகம். இது 12 ராசிக்கு நன்மை. அடுத்து பார்த்தீங்கன்னா புதன் வந்து அவருடைய நண்பர் வீட்டுக்கு வந்திருக்கார். காலபுருஷனுக்கு 7ல நண்பர் வீட்டுக்கு வந்திருக்காரு. இன்னொரு நண்பர் யாருன்னா சூரியன். அப்ப 2 பேரும் சேர்ந்து காலபுருஷனுடைய இடத்தை பார்க்குறாங்க. இது ஒரு சிறப்பு. சனி பகவான் எப்பவும் போல தன் வீட்டில் ஆட்சியா இருக்காரு. அவர் ஆட்சியா இருக்கிறது மட்டும் இல்ல, குருவுக்கு 10ல இருக்காரு. குரு இப்பதான் சொன்னேன் தனகாரன்னு சொன்னேன். சனி பகவான் ஜீவனக்காரன், தொழில்காரன். அப்ப தனகாரனுக்கு ஜீவனஸ்தானாதிபதி 10 கூட 10ல் இருக்கும்போது தொழில் நல்லா இருக்கும், பணமும் வரும். காலப்புருஷனுக்கு 12ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால வெளிநாட்டு தொடர்பு, பயணங்கள் எல்லாம் வெற்றியாக இருக்கும். இது வந்து ஒரு முன்னுரை தான். விரிவாக போகும்போது 12 ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அப்புறம் இந்த மாதம் என்ன சார் சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11ஆம் தேதி 12ஆம் தேதி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி இந்த விசேஷங்கள்லாம் வருது. வருஷம் வருஷம் வர்றது தான். நவராத்திரி விரதமெல்லாம் இருந்து குழுவெல்லாம் வச்சு எல்லாரும் பக்தி பயத்தோட வழிபாடு பண்ணுவாங்க. அதே மாதிரி அந்த வழிபாடு பண்ணக்கூடிய ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி இது மாதிரி விழா கொண்டாடக்கூடிய நம்ம மக்கள் அனைவருக்கும், நம்முடைய வாழ்க வளமுடன் யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், வணக்கம். நல்லா சிறப்பாக கொண்டாடுங்க. அது மாதிரி விஜயதசமிக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக போய் எதாவது ஆரம்பிக்கிறதும் ஆரம்பிக்கலாம். ஸ்கூலில் சேர்றது, ஒரு டியூஷன் சென்டர் ஆரம்பிக்கிறது, ஒரு வகுப்பில் சேர்றது, ஒரு வீட்டுக்கு தேவையான சுப பொருள் வாங்குறதெல்லாம் செஞ்சால் விஜயதசமினா வளரக்கூடியதுன்னு அர்த்தம். அப்படி உங்களுக்கு இல்லங்களுக்கு என்ன தேவையோ வாங்குங்க. உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா 31ஆம் தேதி தீப திருநாள், தீபாவளி பண்டிகை உங்கள் எல்லாருக்கும் தெரியும், தெரிஞ்சது தான். தீப திருநாள் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கிற மனசில் இருக்கிற அழுக்குகள் விலகி, தீமை விலகி, தீய சிந்தனை விலகி ஒளி பிறக்கிற நாள் தான் தீப திருநாள். அப்போ நாமும் நாட்டு மக்களும் நம்ம உள்ளத்திலையும் இல்லத்திலையும் இருக்கிற தீய எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள், அசுப எண்ணங்கள் விலகி எல்லார் வீட்டிலும் ஒளி விளக்கு சிறப்பாக எரியணும், ஏற்றணும். தீப திருநாளை நீங்களும் கொண்டாடுங்க. தீபாவளி திருநாள் கொண்டாடும் போது நாம் மகிழ்ச்சியாக இருக்கிறது முக்கியம் இல்லை, மற்றவர்களுக்கு இடையூறு இல்லாமல் நாம் அந்த தீபாவளியை கொண்டாடுவோம், சிறப்பாக கொண்டாடுவோம். இல்லாதவர்களுக்கு உதவி செய்து தீபாவளியை கொண்டாடுவோம். உங்கள் எல்லாருக்கும் நம்முடைய வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இப்போ நீங்கள் நேயர்கள் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா, இப்போ தான் முத முத நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். யாருக்காவது எனக்கிட்ட ஜாதகம் பார்க்க விருப்பம் இருந்தால் கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நிறைய பேர் ஃபோன் பண்ணி என்ன கேட்குறீங்க, சார் எனக்கு ஜாதகம் இல்லை சார், எப்படி என்னுடைய கேரியரை தெரிஞ்சுக்கிறது, எதிர்கால வாழ்க்கையை தெரிஞ்சுக்கிறதுன்னு. ஜாதகம் இல்லைன்னா கவலைப்பட வேண்டாம், எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், எப்படி உங்களுக்கு பலன் சொல்கிறதுங்கிற விவரம் சொல்கிறேன். அதுவும் இல்லாதவர்களுக்கும் நம்முடைய ஜோதிடம் வாக்கு பலிக்கும், உங்களுக்கு பலன் சொல்லப்படும். சரி, இப்போ நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாமா? ஓம் நமச்சிவாய. இப்போ நாம் மேச ராசியை பார்ப்போம். மேச ராசி அப்படின்னா அற்புதமான ஒரு உயர்வான ராசி. அது நிறைய பேசியிருக்கோம் நம்ம. இப்போ அதுக்குள்ளே நம்ம போக வேணாம். ஆனால் அக்டோபர் மாதம் போல நிறையா சொல்ல வேண்டியிருக்கு.
இப்போ நேயர்கள் வந்து மேச ராசிக்கு இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்குங்கிறத ரொம்ப ஆவலாக எதிர்பார்க்குறீங்க. ஏன்னா இந்த மேச ராசிக்காரங்கெல்லாம் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பட்டப்பாடு, 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நிறையா. ஆனால் இப்போ ஒரு 6-7 மாதமாகவே பரவாயில்ல, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நல்லா இருந்துச்சு. இப்போ முந்தா கூட ஒரு அம்மா, சார் நீங்கள் சொன்ன மாதிரி என் ஜாதகத்தை பார்த்து சொன்ன மாதிரி நான் கன்சீவ் ஆகிட்டேன் சார்னு சொன்னாங்க. கேட்க மகிழ்ச்சியாக இருந்தது. நான் சொன்னேன், இது நான் சொல்லலை, நீங்கள் பேசுகிற நேரம் அந்த குமாரபாளையம் முருகன் சொன்னால் நான் சொன்னேன் அப்படின்னு. ஏன்னா எதுவுமே நம்ம கையில் கிடையாது, அவன் செயல். நீங்கள் ஜாதகம் பார்க்க வர்ற நேரம் அல்லது கேட்குற கேள்விக்கு பதில் சொல்வது என்பது ஜோதிடர் தான், அதை சொல்ல வைப்பது இறைவன். சரி, இப்போ மேச ராசிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். என்னைக்கு 2ஆம் இடத்துக்கு குரு வந்தாரோ அன்னையிலேருந்தே உங்களுடைய வயசுக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய தொழிலுக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய வேலை வாய்ப்புக்கு தகுந்த மாதிரி பணம் வந்துக்கிட்டு இருக்கான்னா வந்துக்கிட்டு இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ 2ல இருக்கிற குரு என்னென்ன கொடுத்துட்டு இருக்காரு? நிறைய பேசிட்டோம். பணத்தை கொடுக்குறாரு, குடும்பத்தை அமைச்சு கொடுக்குறாரு, புத்திரக்காரனும் குரு தான். அப்போ குழந்தைய கொடுத்துக்கிட்டு இருக்காரு. குழந்தை இல்லாதவங்களுக்கு குரு தான் ஆசிரியர். அப்ப நல்ல குருமார்களை உங்களுக்கு கொடுத்துருப்பாரு. குரு தான் கோடிகளுக்கு அதிபதி. அப்ப லேக்ஸ் கோடிக்கணக்கில் முதல் போடுறவங்களுக்கு நல்ல சுபிட்சமான ஒரு பண வாழ்க்கையை கொடுத்துருப்பாரு. அடுத்து குரு தான் அப்பா 9ஆம் இடத்துக்கு. அப்ப அவர் 2ல இருக்கிறதுனால அப்பா வழி உறவு, அப்பா வழி வருமானம் இதெல்லாம் நல்லா இருக்கு. சரி, 3ஆம் இடத்துல ராசிநாதன் இருக்காரு. 1 2 3. பொதுவாக 3ஆம் இடத்துல ராசிநாதன் போகலாமா சார்னா போகக்கூடாதுதான், உண்மைதான். ஆனால் 3ஆம் இடம் என்பது தைரியம், வீரியம், கீர்த்தி, புகழ், அந்தஸ்து, முயற்சி, நட்பு, சிறுதூர பயணம், இவ்வளோ 3ஆம் இடம். கம்யூனிகேஷன், தொடர்புகள் 3ஆம் இடம். அப்ப அங்க போய் ராசிநாதன் செவ்வாய் இருந்தா என்ன அர்த்தம்? உங்களுடைய சொந்த முயற்சினால இந்த மாசம் பணம் வரும், அல்லது சொந்த முயற்சினால வேலை கிடைக்கும், அல்லது சொந்த முயற்சினால உங்க வயசுக்கு என்ன தேவை அத்தனையும் கிடைக்கும். ஏன்? ராசிநாதன் 3ஆம் இடத்துல இருக்கிறது. குரு 2ல இருக்காரு, குழந்தை கிடைக்கும்னு சொன்னேன் இல்லாதவங்களுக்கு. 3ஆம் இடத்துக்கு செவ்வாய் போனா தைரியஸ்தானமா இல்லையா? அப்ப நீங்களே செவ்வாயே அங்க இருந்தா அற்புதமான வீரியம், தைரியம் கிடைக்கும், குழந்தை வாய்ப்பு அதிகம் உண்டு. அடுத்து கேது பகவான் உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். 6ஆம் இடத்து கேது அற்புதமான பலனை கொடுத்து இருக்க நிறைய சொன்னேன். அந்த கேதுவை யாரு பார்க்கிறா? குரு பகவான் பார்க்கிறார். அப்ப அந்த தோஷமும் கிடையாது. 6ன்னா வேலை, நல்ல வேலை கிடைக்கும், அல்லது கிடைச்சிருக்கும், அல்லது இந்த தீபாவளிக்குள்ள உங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். அடுத்து 7ஆம் இடத்துல யார் இருக்கா? இதுதான் பெஸ்ட் ஹைலைட் இந்த மாசம். யாரு? 5ஆம் வீட்டு கிரகம் சூரியன், 3ஆம் வீட்டு கிரகம் புதன், 6 சர்வீஸ் வேலை, இது 3க்குமான கிரகம் சூரியனும் புதனும் 7ஆம் இடத்துல இருந்து டைரக்டா ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கு. எவ்வளவு அற்புதம் பாருங்க. 3ஆம் இடம் முயற்சி, நீங்க எடுக்கிற முயற்சி. 6ஆம் இடம் உங்க சர்வீஸ், உங்க வேலை. 5ஆம் இடம் உங்க அதிர்ஷ்டம். இது ரெண்டும் சேர்ந்து ராசியை பார்க்குது. எப்பவுமே சார் சூரியன் நவ கிரகங்களின் தலைவன். அப்ப சூரியன் ராசியை பார்க்கும்போது வலு அதிகம், பலம் அதிகம். உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், சார் இது துலாம் வீடு, சூரியனுக்கு நீச்ச வீடானே. உண்மைதான், நீச்ச வீடு தான். நீச்சமா இருந்தாலும் அவர் ஒரு ஒளி கிரகம். ஐப்பசி மாசம் மழையே பெஞ்சிக்கிட்டு இருக்கும், குளிர் அதிகமா இருக்கும். ஆனா கொஞ்சமாவது வெளிச்சம் வருதா, வெயில் வருதா? அப்படிதான். அப்ப என்ன சார் கிடைக்கும்? 5ஆம் இடம் தாய் மாமனை சொல்ற வீடு. புதன் தாய் மாமனுக்குள்ள கிரகம். அப்ப ரெண்டும் ஒண்ணு சேர்ந்து ராசியை பார்க்கும்போது இந்த மாதம் தீபாவளிக்குள்ள தாய் மாமன்னால, தாய் மாமன் உறவுனால ஒரு பிளஸ் வரவு உண்டு, மாற்று கருத்து இல்லை. 5 தான் அதிர்ஷ்டம், உயர்கல்வி, தாய் மாமன் சீரு, ஆசை. 5 நிறைய பேசியிருக்கோம் 5ஆம் இடத்தை பத்தி. அப்ப சூரியன் அங்கேருந்து ராசியை பார்க்குது. அப்ப நீங்க என்னென்னலாம் ஆசைப்பட்டீங்களோ அத்தனையும் கிடைக்க போகுது. 5 ஆசை, 11 அபிலாசை. 5ஆம் இடம் ஆசை, 11 அபிலாசை. அப்ப 5 கூடியவர் ராசியை பார்க்கும்போது உங்க ஆசை இந்த மாதம் நிறைவேறும். 11னா ஆசை அபிலாசைகள் நிறைவேறும் இடம். அந்த சனி பகவான் 3ஆம் பார்வையாக உங்க ராசியை பார்க்கறதுனால நீங்க நினைச்சதெல்லாம் நடக்குமுங்க உங்க கண்ணு முன்னாலே. சரி, 8ல சுக்கிரன் இருக்கே சார், அதை பத்தி சொல்லவே இல்லையே அப்படின்னா, 8ன்னா என்ன சார்? ரகசியம். 8ன்னா ரகசியம். அங்க யார் இருக்கா? காதலுக்குள்ள கிரகம், காமத்துக்குள்ள கிரகம், சுகபோகங்களை சொல்ற கிரகம் 8ல இருக்கு. 8ன்னா மாங்கல்யம், 8ன்னா தாம்பத்தியம், 8ன்னா ஆராய்ச்சி, 8ன்னா புதையல், இவ்வளவு 8. அந்த கிரகத்துல சுக்கிரன் இருக்கும்போது பெண்களால் யோகம் உண்டு, பெண்களால் ஆதாயம் உண்டு, மனைவியால் கணவனுக்கு யோகம் உண்டு, அத்தையால் லாபம் உண்டு, சகோதரினால லாபம் உண்டு, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஆக இந்த மாதம் திருமணம். அதோட சிறப்பு சுக்கிரனை குரு பார்க்குது. மேசத்துக்கு 2ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன், 7ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன். அப்ப குரு பார்வையில சுக்கிரன் இருக்கிறதுனால திருமணம் நடக்கும், தாம்பத்தியம் நல்லா இருக்கும். சூரியன் 7ல இருந்து பார்க்கறதுனால அரசு அரசு சார்ந்த விஷயங்கள்ல வெற்றி உண்டு. 3ஆம் இடம் கம்யூனிகேஷன் புதன் அங்க இருக்கிறதுனால மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் சிறப்பு. இப்படி சொல்லிட்டே போகலாம். அரசு சூரியன்னா அப்பா, அப்பானால ஆதரவு உண்டு. சூரியன்னா அரசாங்கம், ஆதரவு உண்டு. புதன்னா மாமா, மாமாவால் ஆதரவு உண்டு. சுக்கிரன் ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பிரிந்த கணவர் மனைவி ஒன்று சேரலாம். குரு சுக்கிரனை பார்க்கறதுனால, குருன்னா சுக்கிரன் ரெண்டு பேரும் சமசப்தமாக பார்க்கறதுனால ஒரு சிலருக்கு இரட்டை குழந்தை பிறக்க வாய்ப்பு உண்டு. ஆல்ரெடி 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய ஆசை அபிலாசைகள் அத்தனையும் நிறைவேறும். 12ஆம் இடத்துல ராகு இருந்து வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டு வருமானம் அத்தனை உண்டு. இந்த தீபாவளியை மகிழ்ச்சியாக கொண்டாட போறது நீங்களே, மாற்று கருத்து இல்லை. இருந்தாலும் இந்த மாதம் 8ஆம் தேதியும் 9ஆம் தேதியும் மேசராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த நாட்களில் கவனமா இருங்க. குடுக்கல் வாங்கல் வண்டி வாகனம் கவனமா இருங்க. நீங்க வழிபட வேண்டியது சூரியன் புதன் அருகே இருக்கிறதுனால, சமசப்தமா இருக்கிறதுனால, சூரியன்னா அதிகார கிரகம். அப்போ கணவனா இருந்தா மனைவிட்ட விட்டு கொடுக்கணும், மனைவியா இருந்தா கணவன்கிட்ட விட்டு கொடுக்கணும். வழிபட வேண்டியது சிவன் வழிபாடு, பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. இந்த தீபாவளியை மன மகிழ்வோடு கொண்டாடுங்க. ஓம் நமச்சிவாய.